Welcome to Bhuvas kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கதம்ப சாம்பார். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பாருங்கள். வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி சின்ன சைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். மாங்காய், பாவக்காய் கொஞ்சம் தண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கேன். அது மாதிரி பலாக்கொட்டையும் தண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா அந்த கலர் போக கழுவிக்கணும். இப்போ சாம்பார் தாளிக்கலாம் வாங்க. பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ சாம்பார் தாளிக்கலாம். ஃபஸ்ட்டே தாளிச்சிருவோம். வெள்ளை உளுந்து, கடுகு, சீரகம், நாலு வெந்தயம். வெந்தயம் லாஸ்ட்டாக தாங்க போடணும். பலாக்கொட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். எல்லாம் கழுவிட்டு வந்துருக்குங்க. இப்போ கடுகுனா வெடிச்சிடுச்சு. பச்சை மிளகாய் போட்டுப்போம். கொத்து மிளகாய் போட்டுப்போம். வெங்காயம் தக்காளியும் போட்டுப்போம். நல்லா வதங்கணும்னு தேவையில்லைங்க. லாஸ்ட்டாகவும் தாளிச்சிக்கலாம். நம்ம இப்படி ஃபஸ்ட்டே தாளிச்சிட்டு வதக்கணும்னா எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகும். கத்திரிக்காவும் போட்டோம் அதுலேயே. இப்போ பாவக்காய் வெந்துருச்சுங்க. இந்த பாவக்காவை தண்ணியை வடிச்சிட்டு இதில் போட்டுப்போம். இப்போ பாவக்காவையும் இதில் போட்டுக்கிறோம். நல்லா வதந்துங்க. சட்டை வதக்கிக்கிறோங்க. லெமன் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ இதை கரைச்சி வச்சுக்கலாம். பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பருப்பு ஒரு நூறு பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதியை இப்போ போட்டுருங்க. ஒரு சொம்பு அளவு தண்ணி ஊற்றிங்க. மிளகா ஸ்பூ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் சாம்பாருக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போதும். வீட்டில் அரைச்ச தூள், மிளகா மல்லி எல்லாம் கலந்தது. உப்பு இந்த அளவு போடுறேங்க. எப்போதுமே கல் உப்பு போடுறது உடம்புக்கு நல்லது. இது வந்து கொதி வரட்டுங்க. இப்பயே முருங்கைக்காய் போடக்கூடாது. கொதி வந்தோன்னு தான் போடணும், இல்லாட்டி முருங்கைக்காய் கரைஞ்சிரும்.
இப்போ நல்லா கொதி வருதுங்க. நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் முருங்கைக்காவையும் போட்டுதுங்க. முருங்கைக்காய் வெந்தோடனே தாங்க புளி தண்ணி ஊற்றணும், இல்லாட்டி முருங்கைக்காய் வேகாது. மாங்காய் நல்லா காயாகவும் போடலாங்க. இது மாதிரி செம்பழமாகவும் செம்பழமாகவும் போடலாம். சாம்பார் நல்லா இனிப்பாக நல்லா இருக்குங்க. முருங்கைக்காய் வெந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி நம்ம புளி எடுத்து வச்சு நம்மளை ஊற வச்சு நம்மள அதை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ பலாக்கொட்டை வேக வச்சு வச்சுருந்தோம்லங்க, அதையும் போட்டுப்போம். நல்லா கொதி வரட்டுங்க. புளி ஊற்றி கொதி வந்துடுச்சுங்க. இந்த மீதி பருப்பையும் இதில் போட்டுப்போம். புளி ஊற்றி கொதி வந்துடுச்சுங்க. லாஸ்ட்டாக தான் மாங்காவை போடணும். இந்த மாதிரி இருக்கிற மாங்காய் போட்டாலும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் மாங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே நிறுத்திடணும். லைட்டாக கொதி வரட்டுங்க. பாவக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் ரெடிங்க. மாங்காய் பாருங்க, பின்னாடி கலர் மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் எடுத்தால் போதும். குழம்பு திக்னஸ் குழம்பு திக்னஸ் வந்துருச்சு பாருங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க கதம்ப சாம்பார். இல்லை இன்னும் சுண்டக்காய் கொத்தரங்காய் கூட போடலாம். லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லை, அதனால போடலை. செம்ம சூப்பராக இருக்குங்க கதம்ப சாம்பார். வச்சு பாருங்க. வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.